இன்னைக்கு வந்து கடலுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கேங்க. பாருங்க, கடல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. அதே மாதிரி அந்த லொக்கேஷனும் பயங்கரமா இருக்கு. கடலு அதே மாதிரி பின்னாடி அடிச்சுட்டு பாருங்க, நடுவுல ஒரு கடை இருக்கு. எல்லாரும் ஊட்டி கொஞ்சம் பாருங்க, அலைய பாருங்க, அலை இதுக்கு முன்னாடி இப்படி அலை அடிச்சது இல்லைங்க அவங்க. இன்னைக்கு வந்து அலை பயங்கரமா அடிக்குது. இது மக்கள் குளிக்கிற இடம். அலை அடிக்காது. இன்னைக்கு வந்து அலை பயங்கரமா அடிக்குதுங்க. இங்க முடிய தண்ணி தெரிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. பெரிய மீன் கிடக்காம வந்து. அருண் உள்ள இறங்குறியா? குளியல் போடுறியா? நானும் குளிச்சு, அங்கனாடா குளிச்சேன். கொடிக்கு அங்கிட்டு குளிச்சேன் அருண், எல்லாரும் குளிச்சோம். அலை பயங்கரமா அடிக்குது. ஏ நண்டு மச்சி,
நண்டு நண்டு
இங்க வாடா அருண், அருண் இதை போடுற, கேமரா போடுற, கேமரா போடுற, நான் பிடிக்கிறேன்.
சார்
ஓடிட்டானடா, அடிக்குமாடா?
பார்த்து பிடிங்க சார்.
ஐயோ எங்கடா ஓடிட்டாங்கடா. ஐயோ இது நண்டு நிறைய கிடக்குடா.
சார் இந்த இதுக்குள்ள ஒன்று நிற்கிது. இந்த இந்த சார் சார் சார்
ஐயோ ஐயோ எங்கடா இந்த ஓட்டம் ஓடுது?
சார் இதுக்குள்ள வந்துருச்சு, இதுக்குள்ள இருக்குது. இந்த கல்ல சார் சார் நிறைய இருக்குது சார், நிறைய இருக்குது சார், நிறைய இருக்குது சார்.
எங்கடா இருக்கு?
ஐயோ ஓடிச்சு சார். இந்த இங்கே இந்த கல்லை தூக்கு, இந்த கல்லை தூக்குங்க சார். இதே பிடிச்சிட்டு போயிடலாம் சார்.
ஓடிடுச்சேன். இந்த இடத்துல தாங்க அலை அடிக்கல, அதனால இந்த இடத்துல தூண்டி போடுறோம். இல்லாட்டி அந்த நீர் ஓட்டமும் கொஞ்சம் வேகத்துல தான் போகுது இந்த சைடு. அங்கிட்டு பின்னாடி அலை அடிக்கிற நீர் ஓட்டம் அங்கிட்டு போகுது, நேர தூண்டி கடிக்குது, தூண்டி கடிக்குது. ஆனால் மீன் மாற்ற மாட்டேங்குது. வேற இந்த இடத்துல அருணுக்கு மீன் கடிச்சிச்சாங்க, விட்டுட்டாங்க. இப்போ நான் போடுறேன், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார் சரியான பெரிய மீன் சார் அது.
அந்த இழுக்குது. அடா ஆமாடா போயாச்சுடா.
ஆமாடா, பிடிச்சிட்டேன்டா பிடிச்சிட்டேன்டா. இங்கே வருங்க, இங்கே இந்த மீனா பெரிய மீனா?
ஆ, இந்த மீன் சார், இந்த மீன் தான் சார் பெரிய மீன் சார், பெரிய மீன், பெரிய மீனாக மாட்டுச்சு.
இங்க பாறை குட்டி. இதை வந்து நான் கொன்று போட்டு நச்சு போட்டு போட போகிறேன்.
இந்த மீன் இல்லை சார்.
ஏற்கனவே பாறை குட்டி பிடிச்சி வச்சுருக்கோம், அதையும் நச்சு போட்டு போட போகிறோம். தெளிவாக தெரியுதாடா?
ஆ சார் பாருங்க சார், இங்கே அடிக்குது.
இங்கே பெரிய மீன். ஆமாடா, பெரிய மீன் அடிக்குதுங்க. அது இந்த மாட்டை பாறை குட்டி நிறையா பிடிச்சி வச்சுருக்கோம், அதை நச்சு போட்டு போட போகிறோம்.
அது தூரமாக தூக்கி போட போகிறோம்.
பாருங்க, மீனை பிடிச்ச மீனை நச்சு போட்டோம். இப்போ வந்து இதை போட போகிறோங்க. இதை குத்தி உள்ளே கலக்குது மீன், பாப்போம் மாட்டுதான்னு.
வெறும் மீனாக போட்டால் கடிக்காது. இதை வாட.
வெறும் மீனை போட்டால் கடிக்காதுன்னு சொல்கிறாங்க, கொண்டு விட்டு போட்டால் மாட்டுமா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன உங்களுக்கு போயிருமா? நம்பி அலைக்கு ஏ அலைக்கு போயிடும், அதனால விட போகிறோம்.
ஆ
அடுத்த மீன் கடிக்குதுடா, கடிக்குதுங்க.
கடிக்குதா
போட்டானா கடிக்குதுங்க அந்த செத்த மீனுக்கு. பார்ப்போம் பார்ப்போம், பெரிய மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். இருக்கட்டும், பெரிய மீன் மாட்டும்.
சார்? சார் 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 பெரட்டிடுச்சு, பெரட்டிடுச்சு நெட்டிய
சரி சரி, திங்க
சார். காக்கா அப்படிங்கிற போது
குட்டி இங்க ரெண்டாவது ஒரு பாறை குட்டி பிடிச்சிருக்காங்க.
இந்த கிடக்கு.
இதை வந்து தண்ணிக்குள்ள போட்டு வைக்க போகிறோம். மூடுதாரா? இங்கடா செத்து போனாப்புல கிடக்குது. இதை ரெண்டாருங்க நண்டு ஒன்றுனே உள்ளே போயிடாரா, கப்பலுக்குள்ள கிடக்குது. அதை புழுவை வச்சு ரைட்டாக கரைக்கிண்டா கால் இத்த தண்டிக்கு இருக்கு. இந்த குட்டி நண்டே பயங்கரமாக இருக்குடா.
அட தூக்குங்க சார்.
ஐயோ கூடி வச்சுடா.
இந்த இந்த
ஐயோ என்ன இந்த ஓட்டம் வருது எங்கடா?
தூண்டிய போட்டு நீங்கள் தூக்கியிருக்கலாமே. இந்த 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 வருது. ஆ அந்த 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 பிடிச்சிட்டிங்களா?
கடிக்க போதுடா. டேய்
பிடிச்சி போடுங்க சார். என்ன ஓட்டம் ஓடுதுன்னு தெரியல.
கால் பயங்கரமாக இருக்குடா. யாருங்க நண்டுங்க.
இது
இந்த பேட்டரி கணக்குள்ளே போடுறான். பேட்டரி கணக்குள்ளே போடுறான்.
இங்கே பாருங்க, நண்டு தூண்டில ஒரு வழியாக பிடிச்சாச்சு. இந்த நண்டு காலை பாருங்க, ஆழ்கடலில் கிடக்கும் பாருங்க. இந்த 1 கிலோ 2 கிலோவில் பிடிப்பா இல்லை, அந்த நண்டு மாட்டம் இருக்கு பாருங்க. தெளிவாக தெரியுதாடா?
ஆ தெரியுது தெரியுது.
யாரு எத்த தண்டி காலுன்னு
கை கொடுங்க சார்.
கடிச்சு கடிச்சு கையை கொடுக்கவா? அது எந்த கடி? இங்கே போகிறா, நல்லா போட்டு எரியுதுடா கடி. அதே மாட்டம் இந்த நண்டு வந்து செத்து போச்சு. இந்த நண்டு தான் ரேட்டு கூட நினைக்கிறேன். அந்த நண்டோட குட்டி இது. பாருங்க, இன்னொரு நண்டு இந்த பொந்துக்குள்ள பெரிய நண்டு ஒன்று கிடக்குது. அந்த பெரிய நண்டை போயிட்டு நம்ம இப்போ பிடிக்க போகிறோம்.
அனகொண்டா மாதிரி போய் எப்படிமா?
நம்ம பிடிச்ச மீன் உசுரோட கிடக்கு பாருங்க, அதுக்குள்ள இருக்கே அந்த நண்டையும் போட போகிறோம்.
எது ஜெயிக்குதுன்னு பார்ப்போம்.
உள்ள போயிரு, உள்ள போயிரு.
கூணா கோகையில் விழுது
என்ன கூணா கோயிலா? கூணா கோயிலா? போயிடுடா போயிடுடா.
சார். மீனை பிடிச்சி திங்க போகுது
இது அடுத்த நண்டு பிடிக்கும்.
சார். ஓடுது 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 சரி ஓடுது ஓடுது.
எங்கடா தூண்டி? தூண்டி நீ பக்கத்துல போகாத.
இந்த பாருங்க, பெரிய நண்டு ஒன்று இந்த பாருங்க கிடக்குது. இந்த அங்கே நின்னுடு.
ம்
இந்த இது என்னது, கப்பல் ஓட்டைக்குள்ள இந்த நண்டு தெரியுதுங்க. இந்த பாருங்க என்ன கடிக்குது பாரு. சரியா கிட்டறா கிட்டறா கிட்டறா.
இழுங்க சார், இழுங்க சார், இழுங்க சார்,
இங்க பாருங்க எப்படி கடிக்குது பாருங்க. விட்டுட்டு ஓடிடுச்சுங்க.
விடுங்க சார் உள்ள.
அந்த பிடிச்சிருச்சு. எப்படியும் இது வெளில வரும். வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம பிடிச்சிருவோம்.
சார் பிடிச்சிருச்சு, நல்லா பிடிச்சிருச்சு. ம்
நல்லா பிடிச்சின்னா வரமாட்டுது. தெளிவாக தெரியுதா?
ஆ
அமர்த்திருக்கேன் அமர்த்திக்க. பாருங்க நண்டு வெளில வந்துருச்சுங்க. நண்டு வெளில வந்துருச்சு. அப்படியே ஓரத்துக்கு கொண்டு போயிடணும்.
அப்படி தூக்குங்க சார், தூக்குங்க சார், தூக்குங்க சார், தூக்கு சார், தூக்கியே போட்டுருங்க சார்.
ஓரத்துக்கு கொண்டு போயிட்டு பிடிக்க வேண்டியதான்.
என்ன பண்ணுங்க?
பக்கத்தில் எடு, பக்கத்தில் எடு, இப்போ பக்கத்தில் எடு.
தூக்குங்க சார். என்ன பண்ணணும்? அப்படி தூக்கி வீசுங்க
தூக்குனா உளுந்துருந்தா கீழே. இந்த சொன்னேன் பத்தியா, உளுந்துருச்சு.
சார். இதை உங்களால் சத்தியமாக பிடிக்க முடியாது சார்.
ஏன்டா
நீங்கள் தூக்கி அப்படியே கீழே இருந்து ஓடிடுச்சு
அது பயந்துருச்சு. இதுக்கு தான் தூக்கூடாதுங்கிறது.
வேற எங்கே வைக்கவா?
நம்ம போட்ட தூண்டில ஏதோ ஒரு மீன் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். இவன் டைட்டாக இருக்கு. இது இல்லைடா, இது அந்த நெட்டி, இந்த நெட்டி இதுக்கிட்டா விட்றா.
செந்தா இதுக்குள்ள இருக்கு பாரு, எனக்கு பாரு.
ஒரு நெட்டி இழுத்து விட்டுட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன போச்சு?
நெட்டியை காணும். அது துணியில மாட்டிருச்சாடா? துணியா அது என்னடா அது?
சார். பெரிய மீன் சாவா.
பெரிய மீன்டா, சரியான பெருசா வந்துருச்சுப்பா.
ம் ஆனால் கவர் சனியை பிடிச்ச கவர் போய் மாட்டிட்டு இருக்கு சார்.
எதிர்பார்ப்பெல்லாம் மோசமாக போச்சு. எங்கடா போற? நீ போற பார்த்தா உள்ளே ஓடிட போகுது. எப்படியாச்சும் இங்கிட்டு கொண்டாந்துடணும் அதை. தண்ணி நீரோட்டத்துக்கு இங்கிட்டு ஒடியா இருக்கிற வேற வந்துருச்சுங்க நண்டு. முதல்ல பிடிச்ச நண்டு ரெட் கலர்ல இருந்துச்சா? யாருன்னு ஐயோ உள்ள ஒடிஞ்சிக்கிறேன். கையில் பிடிக்க போறேன் நண்டை. இந்த பாப்போம் வருதானே. குட்டி நண்டை பிடிச்சிட்டேங்க. குட்டி நண்டு ஒன்று பிடிச்சிட்டேங்க. ஐயோ ஓடிடுச்சுடா. மீன் ஓடிச்சு அதுக்குள்ள. அமுக்கிட்டேன் அமுக்கிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஓட போகுது, ஓட போகுது, ஓட போகுது, ஓடி இல்லையே.
இந்த எல்லாம் இந்த நண்டு தான்டா. இதே நண்டு தான். இதே அந்த இதுக்குள்ள போடு. என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
கவர் வச்சு அதை பொத்த போகிறாங்களாமா.
ஏ டக்குன்னு பத்தன்றா ஓடி இருந்தா. புறா புறா புறா. அதுக்கு தான் நேரம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, உள்ள வந்து ரெண்டு நண்டு இருக்குங்க. ரெண்டு நண்டு, ஒரு குட்டியூண்டு மீன் ஒன்று கிடக்குது. பாருங்க, ரெண்டு நண்டு தெரியுதாடா?
ஆ
ரெண்டு நண்டு பிடிச்சிருக்கோம். அவ்வளோதான், மீன் கடிக்க மாட்டேது. எல்லாம் குட்டி குட்டி மீனாக தான் கடிக்குது. அதனால எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள்.
இன்னொரு நாளைக்கு தான் வரும்.
ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.